கழகத்தின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பணியை சிறப்புற தொடர வேண்டும் என்றும் கழகத்தின் அரணாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்றும் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற கழக ஆலோசனைக் கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்டம் உடுமலை தொகுதி கழகம் சார்பில் அமைச்சர் திரு உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அம்மா அவர்களுக்கு 35 ஆண்டு காலம் உறுதுணையாக இன்ப துன்பங்களில் பங்கேற்ற சின்னம்மா கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கட்டுக்கோப்புடன் அஇஅதிமுகவை வழிநடத்த வேண்டும் எனவும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் அமைச்சர் திரு ஆர். காமராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அஇஅதிமுக எனும் இரும்பு கோட்டைக்கு சின்னம்மா தலைமையேற்க வேண்டும் என்றும் கழகத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று வழிநடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நாகை மாவட்ட கழகம் சார்பில் அமைச்சர் திரு OS Maniyan தலைமையில் நடைபெற்ற கழக நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கோடானு கோடி தொண்டர்களின் நேசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சின்னம்மா கழக பொறுப்பேற்று வழிநடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் திருவள்ளூரில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அம்மாவின் பணிகளை தொடர பொதுச் செயலாளர் பொறுப்பினை சின்னம்மா ஏற்று கழகத்தினை வழிநடத்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் அயனம்பாக்கத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் பொறுப்பினை சின்னம்மாவே ஏற்று கழகத்தை வழிநடத்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த கூட்டத்தில் அமைச்சர் திரு ப. பெஞ்சமின் மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். வேலூர் கிழக்கு மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அஇஅதிமுக ஆட்சியையும் கழகத்தையும் வழிநடத்தக்கூடிய திறமை படைத்தவர் சின்னம்மாதான் என்றும் சின்னம்மா கழக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அம்மாவிற்கு உறுதுணையாக இருந்து வந்த சின்னம்மாவே கழக பொறுப்பேற்று கழக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் வழிநடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். விழுப்புரம் தெற்கு மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சின்னம்மாவால் மட்டுமே கழகத்தை கட்டுக்கோப்பாக வழிநடத்த முடியும் என்றும் சின்னம்மா கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று வழிநடத்த வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.